வணக்கம். எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு உங்க அப்பாவோட கண்ணு வந்திருக்கலாம், ஆனா அம்மாவோட முடி கலர் வந்திருக்காது. ஏன் இப்படி நடக்குது? நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நமக்கு வர்ற ஜெனடிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல சிலது மட்டும் ஏன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு? அந்த சீக்ரெட்டை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே எப்பவாவது தோணிருக்கும் இல்லையா? உங்க பாட்டியோட நீல கண்ணு உங்க அம்மாவுக்கு வராம உங்களுக்கு எப்படி வந்தது? இதுதான் ஜெனடிக்ஸ்ல இருக்கிற ஒரு பெரிய மர்மம். வாங்க இந்த புதிரை அவிழ்க்கலாம். சோ நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல மரபணுவோட அடிப்படைய புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் மெண்டலோட பட்டாணி செடி புதிர விடுவிக்க போறோம். அதுக்கப்புறம் இந்த டாமினன்ஸ், அதாவது ஆதிக்கம்ங்கிறது நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். சில சமயம் இந்த ரூல்ஸ் எப்படி மாறுதுன்னு பார்த்துட்டு கடைசியா இதெல்லாம் நம்ம ஆரோக்கியத்துக்கு எவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஜெனடிக்ஸ் விதிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட மொழியில இருக்கிற சில முக்கியமான வார்த்தைகளை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் விஷயம் ஈஸியா புரியும். சிம்பிளா சொல்லணும்னா அல்லீலுங்கிறது ஒரு ஜீனோட வெவ்வேறு வெர்ஷன். இப்போ கண் நிறத்துக்கு ஒரு ஜீன் இருக்குன்னா அதுக்கு பழுப்புன்னு ஒரு அல்லீல் இருக்கலாம், நீலம்னு இன்னொரு அல்லீல் இருக்கலாம். நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நமக்கு இந்த மாதிரி வெவ்வேறு வெர்ஷன்ஸ் தான் கிடைக்குது. இவங்க தான் நம்ம கதையில ஹீரோஸ். இது ரொம்பவே முக்கியமான ஒரு வித்தியாசம், நல்லா கவனிங்க. ஜீனோடைப் அப்படிங்கிறது உள்ள இருக்கிற ஜெனட்டிக் கோட், ஒரு ரெசிபி புக்ல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரி. ஆனா ஃபினோடைப் அப்படிங்கிறது அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு செஞ்ச கேக் மாதிரி, அதாவது வெளியில தெரியற நம்மளோட தோற்றம். ஒன்னு உள்ள இருக்கிற பிளான், இன்னொன்னு வெளியில தெரியற ரிசல்ட். இப்போ ஒரு சின்ன ஹிஸ்டரிக்குள்ள போலாம். இந்த விதிகளெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? இதுக்கு பின்னாடி கிரிகார் மெண்டல்னு ஒரு துறவி இருந்தாரு. அவர் ஒரு தோட்டத்துல பட்டாணி செடிகளை வச்சு செஞ்ச சில சிம்பிளான ஆனா ரொம்ப முக்கியமான சோதனைகள் மூலமா தான் இது எல்லாம் கண்டுபிடிச்சாரு. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? டிஎன்ஏன்னு ஒன்னு இருக்கிறதே நமக்கு தெரிய வர்றதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே மெண்டல் இதை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்ணுக்கே தெரியாத ஒன்ன வெறும் கணக்கையும் பட்டாணி செடிகளையும் வச்சு விளக்கிட்டாரு. கிரேட் இல்லையா? மெண்டலோட அந்த ஃபேமஸான சோதனையை இப்ப பாப்போம். முதல்ல ஒரு தூய ஊதா பூவையும் ஒரு தூய வெள்ளை பூவையும் ஒன்னா கலக்கறாரு. ஆனா என்ன ஆச்சரியம், அடுத்த தலைமுறையில வந்த எல்லா பூக்களுமே ஊதா நிறத்துல இருந்துச்சு. அப்போ அந்த வெள்ளை நிறம் என்னாச்சு, எங்க போச்சு? இதுதான் அப்போ இருந்த பெரிய புதிர். இங்கதான் மெண்டலோட புத்திசாலித்தனம் வெளிப்படுது. அந்த ஊதா பூக்களை மறுபடியும் கலப்பு செய்யும்போது அடுத்த தலைமுறையில அந்த காணாம போன வெள்ளை பூக்கள் திரும்பவும் வந்துடுச்சு. அதுவும் சும்மா ஏதோ ஒன்னு ரெண்டு வரல, கரெக்டா மூணு ஊதா பூக்களுக்கு ஒரு வெள்ளை பூ அப்படிங்கிற த்ரீ is to one விகிதத்துல வந்துச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு பண்பு மறைக்கப்பட்டாலும் அது அழிஞ்சு போறதில்ல, உள்ளேயே தான் இருக்கு.
ஓகே, மெண்டல் என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா அது எப்படி நடக்குது? ஏன் ஒரு நிறம் மட்டும் தெரியுது, இன்னொன்னு தெரியல? இந்த டாமினன்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற பயோகெமிஸ்ட்ரிய இப்போ நாம பார்க்க போறோம்.
இத ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சோம்பேறி பெயிண்டர் கதையை எடுத்துக்கலாம். இப்போ டாமினன்ட் அலீல் ஆர் ஒரு நல்ல வேலை செய்யற பெயிண்டர் மாதிரி. அது சுவத்துக்கு ரெட் கலர் அடிக்குது. ரெசசிவ் அலீல் ஆர் ஒரு சோம்பேறி பெயிண்டர் மாதிரி, அது எதுவுமே செய்யாது. இப்போ உங்ககிட்ட ஒரு நல்ல பெயிண்டரும் ஒரு சோம்பேறி பெயிண்டரும் இருந்தா என்னாகும்? சுவர் கண்டிப்பா ரெட் கலர்ல தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு நல்ல பெயிண்டரே அந்த வேலைய முடிச்சிடுவார். இதுதான் டாமினன்ஸ். இது ஒண்ணுக்கொன்னு சண்டை போடுறதில்ல. ஒருத்தர் வேலை செய்யறாரு, இன்னொருத்தர் சும்மா இருக்காரு, அவ்ளோதான்.
மெண்டலோட விதிகள் தான் அடிப்படை. ஆனா நிஜ உலகத்துல ஜெனடிக்ஸ் சில சமயம் இந்த விதிகளை கொஞ்சம் வளைச்சு சுவாரஸ்யமான விஷயங்களை செய்யும். எப்பவுமே ஒன்னு இன்னொன்னு முழுசா மறைச்சிடும்னு சொல்ல முடியாது.
இங்க ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு இன்கம்ப்ளீட் டாமினன்ஸ். இதுல ரெண்டு பண்புகளும் ஒன்னா கலந்து ஒரு புது பண்பு உருவாகும். உதாரணத்துக்கு ஒரு சிவப்பு பூவும் வெள்ளை பூவும் சேர்ந்து ஒரு பிங்க் நிற பூவை உருவாக்குற மாதிரி. இன்னொன்னு கோ டாமினன்ஸ். இதுல ரெண்டு பண்புகளுமே தனித்தனியா முழுமையா வெளிப்படும், கலக்காது, ரெண்டுமே தெரியும்.
இத புரிஞ்சுக்க நம்ம பிளட் குரூப் ஒரு சூப்பர் உதாரணம். ஏ அல்லீலும் பி அல்லீலும் ரெண்டுமே டாமினன்ட். அதனாலதான் ரெண்டும் ஒன்னா சேரும்போது ஏபி பிளட் குரூப் வருது. ஆனா ஓ அல்லீல் இருக்கு இல்லையா, அது நம்ம சோம்பேறி பெயிண்டர் மாதிரி. அது ஏ அல்லது பி கூட இருக்கும்போது அதோட எஃபெக்ட் வெளியே தெரியாது. ரெண்டு ஓ அல்லீல் இருந்தா மட்டும்தான் ஓ பிளட் குரூப் வரும்.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா எக்ஸ் லிங்க்ட் பண்புகள். இதுல ரொம்ப முக்கியமானது கலர் பிளைண்ட்னஸ். இது ஏன் ஆண்களுக்கு அதிகமா வருது தெரியுமா? ஏன்னா பெண்களுக்கு ரெண்டு எக்ஸ் குரோமோசோம் எக்ஸ் எக்ஸ் இருக்கும். ஒண்ணுல பிரச்சனை இருந்தாலும் இன்னொன்னு பேக்கப்க்கு இருக்கும். ஆனா ஆண்களுக்கு ஒரே ஒரு எக்ஸ் குரோமோசோம் தான், எக்ஸ் ஒய். அந்த ஒண்ணுல பிரச்சனைனா அதை சரி செய்ய வேற பேக்கப் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி நோய்கள் ஆண்களை அதிகமா பாதிக்குது.
சரி, இவ்ளோ நேரம் நாம கத்துக்கிட்டதெல்லாம் நம்ம நிஜ வாழ்க்கைக்கு, முக்கியமா நம்ம ஆரோக்கியத்துக்கு எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். இது ஜெனடிக் நோய்களுக்கும் மெடிக்கல் கவுன்சிலிங்குக்கும் ரொம்பவே சம்பந்தப்பட்டது.
மரபணு கோளாறுகள் பரவுறதுல ரெண்டு முக்கியமான முறைகள் இருக்கு. ஒன்னு ஆட்டோசோமல் ரெசெசிவ். இதுல அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஆரோக்கியமா தெரிவாங்க, ஆனா அவங்க அந்த நோய்க்கான ஜீனை சுமந்துட்டு இருக்கிற கேரியர்ஸா இருக்கலாம். சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் இதுக்கு ஒரு உதாரணம். இன்னொன்னு ஆட்டோசோமல் டாமினன்ட். இதுல நோய்க்கான ஒரே ஒரு ஜீன் இருந்தா கூட போதும், நோய் வெளிப்பட்டுடும். அதனால இது பெரும்பாலும் எல்லா தலைமுறையிலும் காணப்படும். ஹண்டிங்டன் நோய் இதுக்கு ஒரு உதாரணம்.
அப்போ அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு ரெசெசிவ் நோயோட கேரியர்ஸா இருந்தா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருபத்தைந்து சதவிகிதம்.
அதே சமயம் ஒரு டாமினன்ட் நோயால பாதிக்கப்பட்ட அப்பா அல்லது அம்மாவுக்கு அவங்களோட குழந்தைக்கு அந்த நோயை கடத்துறதுக்கான வாய்ப்பு ஐம்பது சதவீதம். பாருங்க, எவ்வளவு நேரடியான பாதிப்புன்னு. ஹண்டிங்டன் நோய் மாதிரி நோய்கள்ல இருக்கிற ஒரு பெரிய சோகம் என்னன்னா, அதோட அறிகுறிகளெல்லாம் பெரும்பாலும் வயசானதுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். ஆனா அதுக்குள்ள அவங்களுக்கே தெரியாம அந்த ஜீனை அவங்களோட குழந்தைங்களுக்கு கொடுத்திருக்கலாம். இது ரொம்பவே கஷ்டமான ஒரு நிலைமை.
அப்போ இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த டாமினன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஜீன் இன்னொரு ஜீன் கூட சண்டை போடுறது இல்ல. அது வெறும் புரோட்டீன் செயல்பாடு, அதாவது பயோகெமிஸ்ட்ரி தான். அப்படின்னா இந்த உயிர்வேதியியல் விதிகளை நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டா ஒரு நாள் இந்த விதிகளை நம்மால மாத்தி எழுத முடியுமா? இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். நன்றி.